தன்னுடைய மகனுக்காக உண்மை தொண்டனை பலி கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார் வைகோ என்பதைத்தான் அவருடைய நடவடிக்கைகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அபாண்டமான குற்றச்சாட்டை, எந்த குற்றச்சாட்டுக்காக வைகோ வெளியேற்றப்பட்டார் என்று வைகோ சொல்லி வந்தாரோ அதை விட மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டை இப்போது மல்லை சத்யா மீது வைகோ சுமத்துகிறார். நேற்றைக்கு முதல் முறையாக மௌனம் கலைக்கிறேன் என்று சொல்லி துணை பொதுச் செயலாளர் அண்ணன் மல்லை சத்யா ஊடகங்கள் முன்பு தோன்றியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம், அதற்கு ஒரு நாள் முன்பு துரை வைகோ அவர்கள் காட்சி ஊடகத்தில் தோன்றி அவர் மீது அபாண்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார். ஆயிரம் வாக்குகள் கூட வாங்க முடியாதவரா மக்கள் செல்வாக்கு பெற்றவர். எனவே இவர் ஸ்லீப்பர் செல்லாக இருந்து போய் அவரை சேர்த்து விட்டார், இன்னும் பலரை சேர்ப்பதற்கு உதவியாக இருக்கிறார் என்கிற அந்த குற்றச்சாட்டை என்னை ஸ்லீப்பர் செல் திமுகவுக்கு என்று சொல்கிறவன் பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல் என்று சொல்கிறார். பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. இயல்பாகவே திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், மதிமுகவினுடைய தோழர்கள் பலருக்கு திமுகவினுடைய கூட்டணியில் இருப்பதற்கு விருப்பமில்லாத ஒரு சூழலை இப்போது ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் பொதுக்குழுவிலேயே திமுகவுக்கு எதிராக பேசுகிறார். அந்த தொகுதியிலே திமுகவே போட்டியிட்டு இருக்கலாம். நேருவினுடைய மகனுக்கு ஏன் பெரம்பலூரை கொடுத்து விட்டு திருச்சியை வைகோவினுடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும்? ஒரே ஒரு தொகுதியை கேட்கிறார்கள், அதுவும் உறுதியான தொகுதியை கேட்கிறார்கள். விருதுநகரை கொடுத்திருந்தால் விஜயகாந்த் மகனிடம் தோல்வியை தழுவியிருப்பார் வைகோவினுடைய மகன்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க சிந்தனையாளர் மரியாதைக்குரிய திரு வல்லம் பஷீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், மதிமுகவினுடைய இந்த உட்கட்சி விவகாரம் மிகப்பெரிய ஒரு பூதாகரமா இருக்கு. தன்னுடைய போர் தளபதியாக கருதப்பட்ட திரு மல்லை சத்யா அவர்கள் தற்போது பொதுவெளியிலே வந்து தன்னுடைய மனக்குமுறல்களை வெளிப்படுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இரண்டு தனியார் தொலைக்காட்சிகளுக்கு அவர் பேட்டி அளிக்கும் பொழுதே தன்னை அறியாமல் அவர் கண் கலங்கி விட்டார். நீங்களும் அது சம்பந்தமாக பல பேட்டிகளை கொடுத்து வந்து இருக்கிறீங்க. இப்போ என்ன நிலைமையில இருக்கு சார்? அவரை வந்து இப்ப கட்சியில இருந்து இப்போ முற்றிலுமாக நீக்குவதற்காகத்தான் தற்போது வேலை நடந்து கொண்டிருக்கிறதா? வைகோவினுடைய இந்த நிலைப்பாடுகள் எல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
தன்னுடைய மகனுக்காக உண்மை தொண்டனை பலி கொடுப்பதற்கு தயாராகி இருக்கிறார் வைகோ என்பதைத்தான் அவருடைய நடவடிக்கைகள் உணர்த்தி கொண்டிருக்கின்றது. அதிலும் அபாண்டமான குற்றச்சாட்டை, எந்த குற்றச்சாட்டுக்காக வைகோ வெளியேற்றப்பட்டார் என்று வைகோ சொல்லி வந்தாரோ அதை விட மிக மோசமான ஒரு குற்றச்சாட்டை இப்போது மல்லை சத்யா மீது வைகோ சுமத்துகிறார். விடுதலை புலிகளினுடைய தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களுக்கு மாத்தையாவை போல எனக்கு மல்லை சத்யா மாறி இருக்கிறார் என்று சொல்கிறார். மூன்று முறை உயிரை காப்பாற்றினார் என்று இவரே பேசினார். இப்போது ஒரு முறைதான் காப்பாற்றினீர்கள், மீதம் இரண்டு முறை எங்கே காப்பாற்றினீர்கள் என்று கேட்கிறார். இப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசி அவரே அவருடைய மனதில் இருக்கக்கூடிய நெஞ்சை கக்கி கொண்டிருக்கிறார். மகனுக்காக இவ்வளவு கீழே இறங்கி வந்துவிட வேண்டுமா என்று நடுநிலையாளர்கள் கூட கேட்கிற அளவுக்கு மிக நெருக்கமாக இருந்தவர்கள் கூட ரொம்ப தப்பு பண்றீங்கண்ணே, இதை பண்ணாதீங்க, உங்களுடைய உயரத்திற்கு இது அழகல்ல என்று சொல்லுகிற அளவுக்கு மிக மோசமாக வெளிப்படுகிறார் வைகோ என்பதை பொதுச்சமூகம் பார்க்கிறது. நேற்றைக்கு முதல் முறையாக மௌனம் கலைக்கிறேன் என்று சொல்லி துணை பொதுச் செயலாளர் அண்ணன் மல்லை சத்யா ஊடகங்கள் முன்பு தோன்றியிருக்கிறார். அதற்கு மிக முக்கியமான காரணம், அதற்கு ஒரு நாள் முன்பு துரை வைகோ அவர்கள் ஒரு காட்சி ஊடகத்தில் தோன்றி அவர் மீது அபாண்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் வைத்தார். ஆயிரம் வாக்குகள் கூட வாங்க முடியாதவரா மக்கள் செல்வாக்கு பெற்றவர், தொடர் தோல்விகளை தழுவியவர் இவர், அவருக்கு தொடர் வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கின்றது என்றெல்லாம் சொன்னார். இவருக்கு இந்த கட்சியில் என்ன நடந்தது என்றே தெரியாத ஐந்து ஆண்டுகளாகத்தான் இந்த கட்சியில் பணியாற்றுகிறார். இதற்கு முன்பு இந்த கட்சியில் அவருக்கு எந்த விதமான நேரடி தொடர்பும் கிடையாது. என்னென்ன சூழ்நிலைகளில் கூட்டணிகள் அமைக்கப்பட்டன, எந்த மாதிரியான முடிவுகள் கட்சியினுடைய உயிர் நாடியாக இருக்கிற உயர்நிலை குழுவில், மாவட்ட செயலாளர்கள் குழுவில் எடுக்கப்பட்டன என்றெல்லாம் அவருக்கு தெரியாது. போகிற போக்கில் விமர்சனத்தை வைத்தார். இனியும் பொறுத்திருப்பது என்பது சரியாக இருக்காது என்கிற அடிப்படையில் அண்ணன் மல்லை சத்யா அவர்கள் நேற்றைக்கு ஊடகங்களில் முன்பு வந்து நின்று தன்னுடைய தரப்பு விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். அவர் விளக்கத்தை கொடுத்ததற்கு பிறகு வைகோவினுடைய மனசாட்சியை உலுக்கி இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அவருடைய கண்ணீர் துளிகளுக்கு நிச்சயமாக வைகோவும் அவருடைய மகனும் பதில் சொல்லி ஆக வேண்டும் என்கிற நிலை உருவாகி இருப்பதாகவே நான் உணர்கிறேன்.
நிச்சயமாக திரு வைகோ அவர்களும் துரை வைகோ அவர்களும் விலை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு பகிரங்கமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்கீங்க. இப்போ நேற்று தினம் மல்லை சத்யா அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியில வந்து குறிப்பா ஒரு விஷயத்த அவர் குறிப்பிடுறாரு. அஹ் என்னை வந்து திமுகவோட ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் என் மீது குற்றம் சாட்டு வைப்பவர்கள் தான் வந்து வலதுசாரி ஆர் எஸ் எஸ் ஸ்லீப்பர் செல்லாக இருக்கிறார்கள், அவர்கள் தான் ஸ்லீப்பர் செல் அப்படின்னு சொல்லி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு வச்சிருந்தார். நீங்கள் ஏற்கனவே ஒரு தனியார் தொலைக்காட்சியிலே பேட்டி கொடுக்கும் பொழுது வை கோபாலசாமி அவர்களும் துரை வையாபுரி அவர்களும் வெங்கையா நாயுடு அவர்கள் வீட்டுக்கு சென்று மத்திய அமைச்சரவை இடம்பெறுவதற்கான பேச்சுவார்த்தைகளிலே ஈடுபட்டார்கள் என்ற ஒரு கருத்தை நீங்கள் குறிப்பிட்டிருந்தீர்கள். திரு மல்லை சத்யா அவர்களுடைய இந்த பேச்சையும் அதையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டியிருக்கிறதா?
இல்ல இல்ல நான் அப்படி சொல்லல. அதாவது வைகோவினுடைய மகன் வெங்கையா நாயுடுவினுடைய தரப்பை சந்தித்து பேசியிருக்கிறார் என்று ஊடகங்களில் செய்தி வெளியானது. சிராக் பஸ்வான் அமைச்சராக இருக்கிறார். அவர் மாநில அரசியலில் கவனம் செலுத்த போகிறார்.
அந்த போர்ட்போலியோவை இவருக்கு கொடுத்து ஒன்றிய அமைச்சரவையில் இடம்பெற செய்ய வேண்டும். மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்ஸ் என்று சொல்லுகிற அந்த ஒன்றிய அமைச்சரவையில் இவரை பங்கு பெற செய்ய வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஒரு பதினைந்து இடங்களை பாஜக அதிமுக கூட்டணியில் பெற முடியும் என்கிற அந்த உறுதியும் அவருக்கு தரப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி அதன் மூலமாக வந்த தகவலை சொன்னேன். வைகோ போனார் என்று நான் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை.
ம்.
வைகோ போனாரா என்பது எனக்கு தெரியாது.
ம்.
இது ஊடகங்களில் வெளியான செய்தி.
ம்ஹ்ம்.
வைகோவினுடைய மகனும் வெங்கையா நாயுடு குடும்பத்தினரில் ஒருவரும் சந்தித்து பேசிக் கொண்டார்கள். இதற்கு இடைப்பட்ட வேலைகளை, சந்திப்புக்கான பணிகளை ஒருங்கிணைக்கிற வேலையை சந்திரபாபு நாயுடு செய்திருக்கிறார் என்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றன.
ம். ம்.
அவரை திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல் என்று அண்ணன் சத்யாவை சொல்கிறார்கள். அது எதன் பொருட்டு என்று சொன்னால், சமீபத்திலே பல்லடம் முத்துரத்தினம் அவர்கள் திமுகவிலே சேர்ந்திருக்கிறார் என்று செய்தி வெளியானதற்கு பிறகு இவர்தான் கொண்டு போய் திமுகவிலே சேர்த்தார் என்று சொல்கிறார்.
ம்.
ஒரு உண்மையை பலரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் ஆறு இடங்களை பெற்று போட்டியிட்ட போது ஆறு சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளர்களும் திமுகவினுடைய சின்னத்தில் திமுகவில் உறுப்பினராகி போட்டியிட்டவர்கள் தான்.
ஆமா.
அதிலே மீண்டும் வந்து மறுமலர்ச்சி திமுகவினுடைய உறுப்பினர் அட்டையை புதுப்பித்தவர் அண்ணன் மல்லை சத்யா மட்டும்தான். இன்றைக்கு இருக்கிற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் சதான் திருமலைக்குமார் உட்பட புதூர் பூமிநாதனிலிருந்து அண்ணன் சின்னப்பாவிலிருந்து அதே போன்று ரகுராமன் வரைக்கும் திமுகவினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தான். அவர்கள் மதிமுகவினுடைய உறுப்பினர்கள் இல்லை.
எஸ்.
அப்போது பெற்ற உறுப்பினர் அட்டையை திமுகவிடம் கொடுத்து விட்டு வந்து புதுப்பித்தவராக முத்துரத்தினம் இல்லை. எனவே அவர் திமுகவில் தான் உறுப்பினராகவே தொடர்ந்தார். மீண்டும் இப்போது அதிகாரப்பூர்வமாக இணைத்துக் கொண்டிருக்கிறார். இதற்கும் மல்லை சத்யா அவர்களுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்பதை நேற்றைக்கு அவர் வெளிப்படையாக சொல்கிறார்.
ம்.
ஈரோடு பொதுக்குழுவுக்கு வருகிற போது ரெண்டு நாட்கள் அவருடைய இல்லத்தில் தான் தங்கியிருந்தார் என்று ஒரு பொய் செய்தியை பரப்புகிறார்கள். அவர் லண்டனில் இருந்து ஈரோடு வந்து சேர்ந்தார்.
ம், ம்.
சனிக்கிழமை காலை வந்தார். சனிக்கிழமை காலை வந்ததற்கு பிறகு ரயில் ஏறி ஈரோட்டுக்கு சென்றார். ஈரோட்டிலே மாவட்ட செயலாளர்கள் அனுப்பிய வாகனத்தில் ஏறி எங்க விடுதி அவருக்கு கொடுக்கப்பட்டதோ அங்கே தங்கினார். அங்கே சென்று பொதுக்குழுவிலே பங்கேற்றுவிட்டு மதியம் புறப்பட்டு பொதுக்குழு முடிந்ததற்கு பிறகு மாலை ரயிலில் இரவு வந்து சென்னையை சேர்ந்திருக்கிறேன் என்கிற தகவலை அவர் சொல்கிறார்.
ம். ம்.
அப்படி என்று சொன்னால் எங்கே முத்துரத்தினத்தை அவர் சந்தித்தார், எங்கே முத்துரத்தினத்தோடு பேசினார் என்கிற அந்த கேள்வி இங்கே எழுகிறது. எனவே இவர் ஸ்லீப்பர் செல்லாக இருந்து போய் அவரை சேர்த்து விட்டார், இன்னும் பலரை சேர்ப்பதற்கு உதவியாக இருக்கிறார் என்கிற அந்த குற்றச்சாட்டை என்னை ஸ்லீப்பர் செல் திமுகவுக்கு என்று சொல்கிறவன் பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல் என்று சொல்கிறார். பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல் என்று சொல்வதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். முதல் முறையாக நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் வைகோ. வைகோ தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பிறகு நாடாளுமன்றத்திற்கு போவதற்கு முன்பாக அத்வானியினுடைய வீட்டுக்கு சென்று அத்வானி இடத்திலே குடும்பத்தோடு ஆசீர்வாதம் பெற்றாரா இல்லையா? எதன் பொருட்டு?
பாஜகவுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு? பாஜக கூட்டணியிலா நீங்கள் மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறீர்கள்?
ம்.
பாஜகவினுடைய தயவிலா நீங்கள் டெல்லியிலே இருக்க போகிறீர்கள்? இல்லை. நீங்கள் அத்வானியை சந்தித்ததினுடைய பின்னணி என்ன? எதன் பொருட்டு நீங்கள் அத்வானியை சந்தித்தீர்கள்?
ம்.
இன்னொன்று, எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் பாஜகவிடத்திலே இவ்வளவு நெருக்கம் காட்டுவதில்லை. ஒன்றிய அமைச்சராக இருக்கிற அஸ்வினியிலிருந்து பல ஒன்றிய அமைச்சர்களோடு வைகோவினுடைய மகன் துரை எவ்வளவு அணுக்கமாக நெருக்கம் காட்டுகிறார் என்கிற அந்த செய்தியையும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தால் அண்மையிலே மிக முக்கிய தலைவர்களாக இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், அதே போன்று ஒன்றிய அமைச்சராக இருக்கிற அண்ணன் எல் முருகன் இருவரும் சொல்கிறார்கள், தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்த ஒரு கட்சி மீண்டும் கூட்டணிக்கு வருகிறது என்று சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்தவர்கள் இரண்டு கட்சிகள் தான்.
ம்ஹ்ம்.
யார் அது? ஒன்று திமுக, இன்னொன்று மதிமுக. திமுக போவதற்கான வாய்ப்புகள் இப்போது இருக்கிறதா?
ம்.
யாராவது அதை சொல்ல முடியுமா?
ம்ஹ்ம்.
இல்லை. அப்படி என்று சொன்னால் மறுமலர்ச்சி திமுக போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதைத்தான் அவர் குறிப்பிட்டு பாஜகவினுடைய ஸ்லீப்பர் செல்கள் தான் என்னை திமுகவினுடைய ஸ்லீப்பர் செல்கள் என்று சொல்கிறார்கள் என்கிற செய்தியை வெளிப்படுத்தி இருப்பதாகத்தான் நான் உணர்கிறேன்.
ம், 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 ம். ஆனால் திரு வல்லம் பஷீர் அவர்கள் கடந்த பல பேட்டிகள்ல நானே கேட்டிருக்கிறேன். திரு வைகோ அவர்களுடைய நாடாளுமன்ற பேச்சையெல்லாம் புகழ்ந்து பேசியிருக்கிறீர்கள். அவரு நாடாளுமன்றத்திலே அவருடைய அந்த குரல் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது என்றெல்லாம் நீங்கள் போற்றினீர்கள். பாஜகவிற்கு ஒரு மிகப்பெரிய சம்மட்டி அடி கொடுத்திருக்கிறார் என்றெல்லாம் நீங்கள் கூறியிருந்தீர்கள். இப்பொழுது அதே நாடாளுமன்றத்தினுடைய ஒரு மாண்பை கருதி கூட சந்தித்திருக்கலாம் அத்வானி அவர்களையோ, பாஜகவினுடைய தலைவர்களையோ சந்தித்திருக்கலாம். ஆனால் இப்போது சந்தர்ப்ப சூழ்நிலையிலே இது மாதிரியான ஒரு அப்பட்டமான ஒரு கவி பகிரங்க குற்றச்சாட்டை திரு மல்லை சத்யா அவர்களோடு சேர்ந்து நீங்கள் திரு வைகோ அவர்கள் மீது வைப்பது என்பது ஒரு நியாயம் உடையதானா?
இல்ல, அதாவது அவருடைய நாடாளுமன்ற பணிகள் என்பது பாராட்டுதலுக்குரியதுதான். மாநில உரிமை, தமிழர் நலன் என்று வருகிற போது நாடாளுமன்றத்தில் அவர் பேசிய பேச்சுக்களை யாரும் மறந்துவிட முடியாது, அதை புறந்தள்ளி விடவும் முடியாது. ஹிந்திக்கு எதிராக அவர் நாடாளுமன்றத்தில் பேசிய உரையை பாராட்டி நானே பல நேர்காணல்களில் பேசியிருக்கிறேன். எப்பக்கம் வந்து புகுந்து விடும் இந்தி எத்தனை பட்டாளம் கூட்டி வரும் என்று அவர் பேசியது என்பது நாடாளுமன்ற வரலாற்றில் அவருக்கு இருக்கக்கூடிய பெருமையில் ஒரு மைல்கல் என்றுதான் சொல்ல வேண்டும். அதே நேரத்தில் மாண்பு கருதி சந்திப்பதாக இருந்தால் நாடாளுமன்றத்தினுடைய அவைத்தலைவரை சந்திக்கலாம், பிரதமர் அவர்களை சந்திக்கலாம், அத்வானியை சந்திக்க வேண்டிய நோக்கம் என்ன இருக்கிறது?
ம்.
அப்படி என்று சொன்னால் அதற்கு ஏதோ உள்நோக்க கணக்குகள் இருப்பதாகத்தானே பொருள் கொள்ளப்படும்.
ம்.
ஏனென்று சொன்னால் நீங்கள் இடஒதுக்கீட்டினுடைய நாயகன் என்று இன்றைக்கும் ஆராதித்து மகிழ்கின்ற நம்முடைய மரியாதைக்குரிய முன்னாள் பிரதமர் வி பி சிங் அவர்கள் எதன் பொருட்டு நெருக்கடிக்கு ஆளானார்?
ம்.
வி பி சிங் அவர்கள் அந்த இடஒதுக்கீட்டை நிறைவேற்ற முடியாமல் பல தடுமாற்றங்களை சந்திப்பதற்கு முதல் காரணமாக இருந்தவர் அத்வானி தான். இன்னொன்றும் நான் சொல்கிறேன், அத்வானியால் தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பல்வேறு மக்கள் விரோத நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டன என்பது எல்லோருக்குமே தெரியும். நீங்கள் டெல்லிக்கு நீண்ட நாட்கள் கழித்து போகிறீர்கள்.
ம்.
நாடாளுமன்றத்தினுடைய மரபு என்று கருதி சோனியா காந்தி அம்மையாரை சந்தித்திருக்கலாமே. உங்களுக்கு முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கோடு நெருங்கிய தொடர்பு இருக்கிறதே. வழக்கறிஞர் அங்கையர்கண்ணி கயல்விழி சிங்கள காடவர்களால் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்ற செய்தி அறிந்தவுடன் நீங்கள் கேட்ட மாத்திரத்தில் அவருடைய மீட் அவரை மீட்டு கொண்டு வருவதற்கு உங்களுக்காக மன்மோகன் சிங் நடவடிக்கை எடுத்தாரே. கரீபியன் தீவிலே தமிழர்கள் சிக்கி இருக்கிறார்கள், அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்று நீங்கள் அழைத்த மாத்திரத்தில் உங்களுடைய அழைப்பை ஏற்று உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வெளிவிவகாரத்துறைக்கு உத்தரவிட்டாரே. இப்படி உங்களோடு நெருக்கமாக இருந்தவராயிற்றே மன்மோகன் சிங்.
ம்.
நீங்கள் அந்த மன்மோகன் சிங்கை ஏன் சென்று சந்திக்கவில்லை?
ம்.
அப்படி என்று சொன்னால் நீங்கள் பாஜகவில் தலைவராக இருக்கிற மூத்த முன்னோடியாக இருக்கிற அத்வானியை சந்தித்ததன் மூலமாக ஏதோ ஒரு செய்தி உங்களுக்குள் பரிமாறப்பட்டிருக்கிறது என்றுதானே புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது.
ம்.
இப்போது நீண்ட நெடிய செய்திகளோடு ஒப்பிட்டு பாருங்கள், இது ஒரு நாளில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம் அல்ல. இப்போது கட்சிக்கு அங்கீகாரம் தேவைப்படுகிறது. துரை நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவரை இப்போது நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டதன் மூலமாக அமைச்சராக்குவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இங்கே இருந்தால் இது ரெண்டும் சாத்தியமில்லை. அங்கே சென்றால் பதினைந்து இடங்களை பெறலாம், அதிலே ஒரு பத்து இடங்கள் வெற்றி பெறலாம் என்று கூட அவர்கள் கருதலாம். இது ஒரு தேர்தல் கணக்கு. மகனை நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினராக்கியதற்கு பிறகு ஒன்றிய அமைச்சராக்க வேண்டும் என்று நினைப்பது அதிகார கணக்கு. இந்த இரண்டையும் செய்வதற்காக அவர்கள் அப்படி ஒரு முயற்சியில ஈடுபட்டிருக்க கூடாது என்று சொல்ல முடியுமா?
ம். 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 ம்.
அபாண்ட குற்றச்சாட்டுகள் அல்ல, ஊடகங்களில் வருகிற செய்தியின் அடிப்படையில் பாஜகவினுடைய மூத்த தலைவர்கள் இருவர் சொன்னதனுடைய செய்தியின் அடிப்படையில் இதை பேசியாக வேண்டி இருக்கிறது.
ஓகே. இப்போ திமுக கூட்டணி இன்டாக்டா தொடர்ந்து மூன்று பொது தேர்தல்கள்ல வந்து இதுவரை கண்டிராத ஒரு மாபெரும் வெற்றியை திமுக கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கு. இப்போ இந்த இன்டாக்டான கூட்டணியை வச்சுதான் திமுக வெற்றி பெறுதுன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர் அவர்களே வந்து ஆமோதிக்கிறாரு. சோ அப்போ இந்த கூட்டணியை உடைக்கணும்னு சொல்லி பாரதிய ஜனதா தான் திரு வைகோ அவர்களை தங்களுடைய செயல் திட்டத்தை மறைமுகமாக செயல்படுத்த திரு வைகோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதா அசைன்மெண்ட் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, கடந்த காலங்களில் வைகோ அத்தகைய முயற்சிகளில் ஈடுபட்டவர் தான். அவருக்கு எப்பவுமே ஒருங்கிணைப்பது என்பது இயல்பாக வரும். பல கட்டங்களில் விவசாயிகள் போராட்டத்தை ஒருங்கிணைத்தவர் அண்ணன் கம்பம் அப்பாஸ் அவர்களோடு சேர்ந்து முல்லை பெரியாருக்கு ஆதரவாக ஒருங்கிணைத்தவர் விவசாயிகளை, காவிரி தீரத்தை பாதுகாக்க விவசாயிகள், இப்படி ஒருங்கிணைப்பு வேலைகளை செய்வார். அதிலும் திமுகவுக்கு எதிராக ஒருங்கிணைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு ரொம்ப இயல்பாக அந்த நடவடிக்கை வரும்.
ம். ம், ம், ம்.
இரண்டாயிரத்தி பதினாறில் கூட மக்கள் நல கூட்டணியை ஒருங்கிணைத்து அதற்கு ஒரு முகம் தந்து அந்த கூட்டணியை அண்ணன் திருமாவளவனும் பொது உடைமை இயக்கங்களும் கூட்டு இயக்கமாக துவங்கினாலுமே கூட அதை கூட்டணியாக உருமாற்றம் செய்து அதில் கொண்டு வந்து விஜயகாந்தையும் ஜி கே வாசனையும் சேர்த்து தேர்தலில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்க முடியும் என்கிற முயற்சியை ஒரு மூன்றாவது அணி என்று கட்டியவர் அவர்தான். சோ அவருக்கு அந்த லாபி எளிதாக வரும். அந்த அடிப்படையில் இப்போது கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய லாபியை அவர் செய்து கொண்டிருக்கிறாரா என்று நமக்கு தெரியாது. ஆனால் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இயல்பாகவே திமுக மீது இருக்கக்கூடிய ஒரு வருத்தம், மதிமுகவினுடைய தோழர்கள் பலருக்கு திமுகவினுடைய கூட்டணியில் இருப்பதற்கு விருப்பமில்லாத ஒரு சூழலை இப்போது ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
ம், ம்.
அந்த கட்சியினுடைய அவைத்தலைவர் பொதுக்குழுவிலேயே திமுகவுக்கு எதிராக பேசுகிறார். நிர்வாக குழுவிலே பல மாவட்ட செயலாளர்கள் பேசுகிறார்கள். அண்மையில் கூட அந்த கட்சியினுடைய திருச்சி மண்டல கூட்டத்தில் ரோவர் வரதராஜன் பேசுகிற போது என்ன சொல்கிறார் என்று சொன்னால், உதயநிதிக்கும் துரை வைகோவுக்கும் தான் வருங்காலத்தில் அரசியல் போட்டி இருக்கும். இந்த இரண்டு தலைவர்கள் தான் தமிழ்நாட்டினுடைய இரு துருவங்களாக இருக்க போகிறார்கள், திமுக அதிமுக இருப்பதை போல என்று பேசுகிறார்.
ம்.
அப்படி என்று சொன்னால் உதயநிதியை எதிர்த்து அரசியல் செய்வதற்காக திமுக மொத்த வளத்தையும் பயன்படுத்தி திருச்சியிலே இவரை நாடாளுமன்ற உறுப்பினராக்கியது. கூட்டணியில் இருந்து கொண்டு பேச வேண்டிய செய்தியா இது? எனவே அந்த அடிப்படையில் பார்த்தால் ஏதோ ஒன்று நடந்து கொண்டிருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டி இருக்கிறது என்றுதான் நான் சொல்வேன்.
ம், ம். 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 இறுதியான ஒரே ஒரு கேள்வி. இப்ப நீங்க சொல்லியிருந்ததுதான் திரு எல்முருகன் போன்ற நயினார் நாகேந்திரன் போன்ற தலைவர்கள் எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லியிருந்தாங்க. ஒரு கட்சி நிச்சயமா உடையும், அங்கிருந்து எங்க கட்சிக்கு வருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருந்ததை நீங்க மேற்கோள் காட்டினீங்க. இன்னொரு பார்வையிலையும் ஒரு பார்வை வைக்கப்படுகிறது. திரு வைகோ அவர்களே ஏர்போர்ட்ல வந்து செய்தியாளர்கள் சந்திக்கும் பொழுது ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக முன்வைத்திருந்தார். முத்திரத்தினத்தை திரு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் வந்து புஷ் பண்ணி கூட்டு போனாரு. முதலமைச்சர்கிட்ட போய் ஒரு கூட்டணி கட்சியினுடைய ஒரு ஒரு பிரதிநிதியவே ஒரு அழைத்து செல்லக்கூடிய ஒரு காட்சியை பார்க்க முடியும்னு சொல்லி வெளிப்படையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கே வந்து அவர் பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் வரும் தேர்தலில் கூட்டணி கட்சிக்குள் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி அவர்களுடைய பார்கெய்னிங் பவரை குறைப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கிறதா? நிச்சயமாக இந்த முறை டபுள் டிஜிட்டிலே ஒவ்வொரு கட்சிகளும் கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றன. தோழர் சண்முகம் அவர்கள் முதன்முறையாக கூறினார், நாங்கள் சென்ற முறை போல நாங்கள் இந்த முறை கேட்க கேட்கப் போவதில்லை, நிச்சயமாக அதிகமாக கேட்போம்னு சொன்னார். திரு திருமாவளவன் அவர்களும் அதை ஆமோதித்தார். திரு வைகோ அவர்கள் பன்னிரண்டு சீட்டு வேண்டும் என்ற தீர்மானமே ஒரு படி மேலே போய் போட்டு விட்டார். அதனுடைய விளைவாக திராவிட முன்னேற்ற கழகம் இது போன்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறதா என்கிற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. இதுக்கு நிறைவான பார்வை.
இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியை ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் கட்டி அமைத்தது. அதை இப்போது வரை கண்ணை இமை காப்பதை போல முதலமைச்சர் கட்டி காத்து வருகிறார். அவர் இடப்பகிர்வை பொறுத்தவரையிலே மிகுந்த நிதானத்தோடும் செய்து வருகிறார் என்றுதான் புரிந்து கொள்ள வேண்டும். அதிலும் குறிப்பாக அண்ணாமலை போன்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முகம் கோயம்புத்தூரில் களமிறங்குகிறது என்றவுடன் பொது உடைமை இயக்கத்தை வேறு ஒரு சேஃபான தொகுதிக்கு மாற்றிவிட்டு திமுக நேரடியாக களம் காணும் என்கிற முடிவை எடுத்ததன் மூலமாகவே எந்த அளவுக்கு கூட்டணியினுடைய வெற்றி மிக முக்கியம் என்று பார்க்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். குறிப்பாக திருச்சி நூறு விழுக்காடு வெற்றி உறுதி செய்யப்பட்ட தொகுதி. அந்த தொகுதியிலே திமுகவே போட்டியிட்டு இருக்கலாம். நேருவினுடைய மகனுக்கு ஏன் பெரம்பலூரை கொடுத்து விட்டு திருச்சியை வைகோவினுடைய மகனுக்கு கொடுக்க வேண்டும்? ஒரே ஒரு தொகுதியை கேட்கிறார்கள், அதுவும் உறுதியான தொகுதியை கேட்கிறார்கள். விருதுநகரை கொடுத்திருந்தால் விஜயகாந்த் மகனிடம் தோல்வியை தழுவியிருப்பார் வைகோவினுடைய மகன். இதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே திருச்சியை எப்படி கூட்டணிக்கு கொடுத்தார்களோ, திண்டுக்கல்லை எப்படி கூட்டணிக்கு கொடுத்து ஒரு வெற்றியை தேடி தந்தார்களோ, அதுபோல அதிகார பிரதிநிதித்துவம் பெற வேண்டும் என்பதில் கூட்டணி கட்சிகளை உயர்த்துவதில் முந்தி நிற்கிறார் முதலமைச்சர் என்பது எல்லோருக்கும் தெரியும். உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணியால் தான் திமுக தோல்வி அடைந்ததுன்னு தெரியும். பத்திரிகையாளர்களை தோல்விக்கு பிறகு முதல் முறையாக சந்திக்கிறார் கலைஞர். என்ன சொன்னார் கலைஞர்? ரொம்ப தெளிவாக ஒரு செய்தியை சொன்னார் கலைஞர். இந்த வெற்றியை எப்படி பார்க்கிறீர்கள் என்று கேட்கிற போது, என்னுடைய தோல்வி, என்னுடைய கடைசி நாளில் அமைந்திருக்கிற தோல்வி என்றெல்லாம் வருத்தப்படவில்லை, பொது உடைமை இயக்கம் இல்லாத முதல் சட்டப்பேரவை அமைவது வருத்தமாக இருக்கிறது என்று சொன்னார். அப்படிப்பட்ட கலைஞரினுடைய வழியில் கொள்கை சுடரேந்துகிற முதலமைச்சர் கூட்டணி கட்சிகள் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நினைக்கிறார். வலிமையான கூட்டணி, புதிய புதிய கட்சிகள் வந்து சேருகின்றன. அப்படி இருக்கிற பொழுது எப்படி கூடுதலான இடங்களை தர முடியும்? குறைந்தபட்சம் நூத்தி அறுபத்தி ஐந்து இடங்களில் திமுக போட்டியிட்டாக வேண்டும். இருநூத்தி முப்பத்தி நான்கு இடங்கள் தான் இருக்கிறது. அதில் ஒரு ஐந்து ஆறு கட்சிகள் திமுக சின்னத்தில் போட்டியிட்டு விடும் என்று சொன்னாலுமே கூட அந்த கட்சிக்கென்று ஒரு தனி பெரும்பான்மை வேண்டும் அல்லவா? இருக்கிற இடங்களை தானே பகிர்ந்து கொள்ள வேண்டும். பல கட்சிகளினுடைய கூட்டணி புதிதாக ஒரு சீட்டு இரண்டு சீட்டுகள் பெறக்கூடிய கட்சிகள் எல்லாம் வந்து சேர்ந்திருக்கிற போது அந்த அடிப்படையில் கூட்டணிகளையும் பகிர்ந்து அதிகாரத்தை நோக்கி நகர்த்திட வேண்டும் என்பதில் முதலமைச்சர் உறுதியாக இருக்கிறார். எனவே நீங்கள் சொன்ன கணக்கு முதலமைச்சருக்கு இருப்பதாக நான் கருதவில்லை.
நிச்சயமா சார். மதிமுகவினுடைய இந்த உட்கட்சி குழப்பம் மற்றும் அ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத் கழகத்திற்கு கூட்டணி மீதான பார்வை, இது சம்பந்தமான உங்களோட கருத்துக்கள தெளிவா பகிர்ந்தீங்க நேயர்களுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் ஐநூறு ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு ஏழு எட்டு பூஜ்ஜியம் ஆறு ஒன்பது நான்கு இரண்டு இரண்டு ஏழு ஐந்தை தொடர்பு கொள்ளுங்கள்.